வணக்கம் நண்பர்களே. தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அவர்களுக்கு என்ன சிறப்பு தகுதி? உழைப்பை கடந்து தேர்தலில் அரசியலில் உழைப்பை கடந்து இவர்களுடைய பங்களிப்பு தேர்தல் வெற்றிகளில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, எந்தெந்த கட்சிகளுக்கு யார் யார் தேர்தல் வகுப்பாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை குறித்த ஒரு சிறிய விளக்கமான வீடியோ தான் இந்த பதிவு. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தேர்தல் குறித்த அந்த அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். சரி, யார் யாருக்கெல்லாம் இப்போது தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க? ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, பாஜக, விஜய், இந்த நாலு பேர் தான் மெயினாக. இவங்க எல்லாத்துக்குமே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. புதிதாக கட்சி தொடங்கியவங்க ஆரம்பித்து இது வரைக்கும் ஐம்பது ஆண்டுகளாக தேர்தலை சந்தித்தவங்க வரைக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்ங்கிறது அவங்களுக்கு கட்டாயமாயிடுச்சு. காரணம் அப்படித்தான், அவங்களுக்கு அவங்களுடைய தேர்தல் எந்த இடத்துக்கு போகணும், எப்படி பிரயாண பயணங்களை பிரயாணங்களை மேற்கொள்ளணும், தேர்தல் சுற்றுப்பயணங்களை எதை முன்னிலைப்படுத்தணும், எந்த சின்னம் எங்கே வரணும், தலைவர் படம் எங்கே வரணும், இது மாதிரி பல விஷயங்களை அவங்கள தான் அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. ஆனால் இது சில தலைவர்களுக்கு பிடிக்கிறது, சில தலைவர்களுக்கு அது பிடிக்கிறது இல்லை. சரி, இப்போ திமுகவுக்கு யார் தேர்தல் வியூக வகுப்ப வகுப்பாளர் அந்த பொறுப்பு எடுத்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா பிரசாந்த் கிஷோரும் அவங்க வச்சுருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பட் அதுக்கப்புறம் அவங்க அவரே தேர்தலில் தோற்று போனதுனால அதை பற்றி அவங்க ஒரு பெரிய அக்கறை எடுத்துக்கல. ஸோ இனி தேர்தல் வியூகத்துக்கான வேறு நிறுவனங்களே நம்ம வைக்க வேண்டியதில்லை, நாமளே தொடங்கலான்னு சொல்லி அவருடைய மருமகன் சபரீசன் தொடங்கிய நிறுவனம் தான் பெண் நிறுவனம். பெண் அப்படிங்கிற நிறுவனம் அவர் தொடங்கியது தான். பெண் நிறுவனத்தை வைத்து சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ளலான்னு திமுக திட்டம் போட்ட நிலையில் தான் தேர்தல் வியூக களத்தில் ஐபேக் நிறுவனம் மீண்டும் யார் பிரசாந்த் கிஷோர் வந்து, ஐயா பெண் நிறுவனம் நடத்தட்டும், உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருந்தால் தான் ரியாலிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை மனசை மாற்றி, யார் ஸ்டாலினை மனசை மாற்றி ஐபேக் நிறுவனத்தினுடைய பிரசாந்த் கிஷோர் அரசியல் களத்துக்கு போயிட்டதுனால அவருடைய கம்பெனியில் இருந்த ஒரு மூணு டைரக்டர்ஸ் அந்த அந்த குழுவே வந்து இதில் போட்டார். அதில் ரிஷிராஜ் ரிஷிராஜ் சிங்கிறவர் தான் தலைமை. இப்போ இவருக்கு தேர்தலுக்கு சம்பந்தமான வேலைகளை மேற்கொள்ளும் பொறுப்பை அவர் தான் ஏற்றிருக்காரு. பிரசா ரிஷியும் பிரசாந்த் கிஷோரும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே அந்த தேர்தல் களத்தில் இருக்கிறாங்க, பிரச்சாரங்களை மேற்கொள்கிறாங்க, ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றனால அவங்கள திமுகவும் ஏற்றுக்கிச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடுக்கு வெற்றி வாங்கி கொடுத்த ஒரு ப ஒரு நிறுவனம் ராபின் சர்மா ஷோ டைம் அப்படிங்கிறது அந்த நிறுவனம் பேர். அவரோட பேர் ராபின் சர்மா. அவரையும் ஐபேக் நிறுவனத்துலேயும் பணியாற்றினவர் தான். ஆனால் அரவிந்த் கெஜ்ரி கெஜ்ரிவாலுக்காக ஒரு வியூகம் வகுத்து கொடுத்துருந்துருக்காரு. ஷோ டைம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டது தான். அப்போ அவங்களையும் திமுக வந்து, அதுவும் திமுகவுக்கு ஐயா நாங்களும் வேலை செய்கிறோம், ஏன்னா different different kind of கேட்டகரிஸ் ஆஃப் இது கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு. ரைட், ஓகே வாங்கட்டா. ஏன்னா அவங்க ஒரே டயத்தில் அதிமுகவுக்கும் போகிற ரெடியாக இருக்காங்க. ஒருவேளை இது அதிமுகவுக்கு போயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வேறு விதமான ஐடியாக்கள் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இந்த பிரசாந்த் கிஷோர் இவரும் ஒன்றா வேலை பார்த்தவர். இதை அடிப்படையாக வச்சு திமுக அதுக்காகவே எடுத்திருக்காங்க. இவங்க அங்கே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே எடுத்திருக்கிறாங்க. அது ஷோ டைம் அந்த நிறுவனத்தோட பேர். பெண் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அனந்து அப்படிங்கிறவர் தான் இப்போ ஏற்கனவே இந்த சபரீஷன் நடத்திட்டு இருக்குது. அனந்து அப்படிங்கிறவர் தான் நிர்வகித்து வர்றாரு. அவர் தலைமையில் வந்து இரநூறு பேர் கொண்ட நிறுவனங்களை அடிப்படை தேர்தல் பணிகளை பார்க்கறதுக்காக நியமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக ஊழல்களை நியம ஊழல் ஊழல் மன்னிக்கணும், அவங்கள பற்றி பேசும்போதே ஊழல் தான் வருது. ஊழியர்களை நியமனம் செய்து அந்தந்த மாவட்டங்களில் உள்ள தீர்க்கப்படாத பிரச்சனை, தேர்தல் வாக்குறுதி, கட்சி குழப்பங்கள், உள்கட்சியில் என்ன குழப்பம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுக்கிற சர்வே எல்லாம் இவங்க தான் எடுக்கிறாங்க. அதனாலே அவங்களுக்கு கொஞ்சம் வார் ரூம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரகசியமாக உட்காந்து ஆன்லைனில் யார் யாரெல்லாம் எதிர்த்து சொல்கிறாங்களோ அவங்களாம் காலி பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் அவங்க தான் பார்க்குறாங்க. ஷோ டைம் ஐபேக் நிறுவனங்கள் பெண் நிறுவனத்துடன் இணைந்து செயல் செயல்பட்டு முதல்வருடைய பிரச்சார பயணம், தேர்தல் களத்தில் மேற்கொள்ள வேண்டிய பிரச்சாரங்கள், முதல்வரை முன்னிறுத்தி செய்யப்படும் விளம்பரங்கள், இது எல்லாமே இந்த ரெண்டு நிறுவனம் தான் பார்த்துட்டு இருக்கு. இந்த சாரி இந்த மூணு நிறுவனங்கள் இந்த மும்முனை அஸ்திரத்தை பயன்படுத்தி தான் தி திமுக தேர்தலை சந்திக்க இருக்குது. அடுத்து சுனி சுனில் திமுகவுக்கு மூன்று நிறுவனங்கள் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது துணை முழுவதர் முதல்வருக்குன்னே ஒரு டீம் வேலை செய்யுது. எப்படி பாருங்க, ஒரே கட்சி முதல்வர் அப்படிங்கிற பார்வையில் தலைவர், கட்சி தலைவருக்கு வந்து ஒரு மூணு நிறுவனம், அவர் மகனுக்கு ஒரு நிறுவனம் தனியாக, அவர் பேர் சுனில். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து திமுகவுடைய தமுக சாரி தலைமை வியூக வகுப்பாளராக இருந்தவர். திமுக தலைவருக்கும் இவருக்கும் ஒத்து போ தலைவருக்கு இல்லை தலைமைக்கு அப்படி வச்சுக்கோங்க. அப்போ அதிமுக அணிக்கு போயிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வகுப்பாளராக செயல்பட்டிருக்காரு. அந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அடைஞ்ச உடனே ஒன்றும் பெருசாக இவருக்கு முக்கியத்துவம் இல்லை. அடுத்து தேர்தல் கர்நாடகா போயிட்டார். அப்புறம் காங்கிரஸ் கட்சிக்காக வியூக வகுப்பாளராக இருந்திருக்கு. இது தொடர்ந்து திமுகவின் முகாமின தொடர்பை பயன்படுத்தி திரும்பவும் உள்ளே வந்திருக்காரு. இந்த முறை உதயநிதிக்கு ஆலோசனை சொல்லும் பொறுப்பை மட்டும் ஏற்றுக்கிட்டார், வேற எதுலையும் தலையிடுறது இல்லை. உதயநிதிக்கு ஆலோசனை, துணை முதல்வருக்கான பிரச்சார உத்திகளை கையாளுறது, இதை மாதிரி இதுகளுக்கு மட்டும் ஆலோசனை. அப்போ எதிர்கட்சியாக இருக்கு, இப்போ இவ்வளவும் திமுக நடக்குன்னா இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வியூ இருக்கணும்ல. அப்போ எதிர்கட்சி அதிமுக அந்த வியூக பொறுப்பை எடுத்திருக்கிறது பிரம்மானியா அப்படிங்கிற ஒரு நிறுவனம், ஆந்திராவை பின் பின்னணியாக கொண்டது. என்னுடைய நிறுவனத்தினுடைய இயக்குனர், அந்த டைரக்டர் வந்து ஷராவத். பெரிய அளவில் இந்த நிறுவனத்துக்கு வந்து தேர்தல் அனுபவம் இல்லை அப்படின்னாலும் தெலுங்கானாவில் வந்து துணை முதல்வராக இருக்கும் பவன் கல்யாணுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றியிருக்காங்க. அது ஒன்று தான் இவங்களுக்கு இருக்கிற அந்த வின்னிங் ஃபார்முலா. ஐஐடி, ஐஐஎம் போன்ற புகழ்பெற்ற கல்லூரிகளில் பயின்றவர்களாக இருக்க ஆலோசகர்களாக இதில் இந்த பிரமானியா இதில் இருக்கிறாங்க. ஸோ நல்லா படித்தவங்க, ஐஐடி ஐஐஎம்லாம் கொஞ்சம் சாதாரணது இல்லை. ஸோ பிராண்ட் டெவலப்மெண்ட்டு, அதிமுகவுடைய தேர்தல் வியூக உத்தி, இதெல்லாம் இந்த நிறுவனம் தான் பார்த்துட்டு வருதுன்னு ஒரு செய்தி. சில மாதங்களுக்கு முன்பாக சட்டமன்ற தொகுதி வாரியாக எடப்பாடி சுற்றம் சுற்றுப்பயணம் பண்ணுறது, பஸ்ஸோட அமைப்பு, அவர் எங்கே உட்காந்துருக்கணும், எப்படி லைட் போ, எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க. பட் எடப்பாடிக்கு பிடிக்கல. ஏன்னா இவங்கெல்லாம் கட்சியினுடைய அடிப்படை வேலை செஞ்சு வந்தவங்க. இந்த மாதிரி பிரச்சார உத்திகள், தியரிட்டிக்கல் ஒர்க்லாம் பிடிக்காது. ஃபீல்டில் நின்று வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க. பெருசாக ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் பார்த்துக்கலான்னு சொன்னோடனே அவருடைய பையன், யார் எடப்பாடி பழனிசாமியோட பையன் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அந்த டீமை, பிரமானியா டீமை கொஞ்சம் நிலைநிறுத்தி வச்சுருக்காரு. இப்போ என்ன அவர் கட்சிக்காரங்க சொல்கிறாருன்னா, அவங்க விளம்பர வேலையை பார்க்கட்டும், நீங்கள் ஃபீல்டு ஒர்க்கை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. அப்போது ஒரு பெரிய இது இல்லாட்டியும் கூட ஏதோ கொண்டு போகிற வரைக்கும் கொண்டு போங்கன்னு பிரமானிய நிறுவனம் வேலை செஞ்சிட்ருக்கு. விஜயுடைய கட்சிக்கு வந்து யார் பண்ணுறாங்கன்னு தெரியும், ஜான் ஆரோக்கியசாமி. அவர் பல கட்சிகளுக்கு ஏற்கனவே வியூக வகுப்பாளராக இருந்திருக்கிறார். சில நிறுவனங்களில் வந்து பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற அந்த ப்ராசஸ் பண்ணியிருக்காரு. பட் ஒரு ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு வணிக நிறுவனத்திற்கு வந்து நீங்கள் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு வகை. அதே சமயத்தில் ஒரு அரசியல் கட்சியை நிறுவனம் ஒரு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறங்கிறது வேறு வகை. ஆனால் இவரை புத்திசாலின்னு நினச்சி அவங்க எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் சொதப்புது நம்மளுடைய பார்வையில். அவருக்கு அவருடைய கண்ணசைவில் எல்லாம் நடக்குது. என்ன கூடுதல் இதுனா, மற்ற கட்சிகள்லாம் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து இந்த வேட்பாளர்கள் தேர்வில் தலையிட மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஜான் சொல்கிற ஆள்கள் தான் வேட்பாளர் அந்த தகுதியே கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு பலம் கொடுக்குன்னு தெரியாது. ஏன்னா அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் விஜய் கட்சி. ஸோ இது வரைக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களை சொல்லிட்டோம், அவங்களுடைய கொஞ்சம் அவருடைய ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்கோம். இனி இவருடைய வியூகம் எந்த அளவுக்கு பலிக்கும் ஒரு வார்த்தையை சொல்லி நம்ம அந்த வீடியோ முடிக்கிறேன். தேர்தல் வியூக வியூக வகுப்பாளராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்கிற மூணு நாலு கட்சிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற எல்லாருமே வெற்றி தோல்வி ரெண்டையுமே சந்திச்சவங்க. அப்படின்னா இந்த ஃபார்முலா வந்து வெற்றி அடையலாம், தோல்வியும் அடையலாம். உழைப்பு மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மை மறைஞ்சு தான் இருக்குது. இதை எந்த கட்சி புரிஞ்சுக்குதோ அவங்க தான் வெற்றி அடைய முடியும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. நன்றி.